Hi செல்லக்குட்டீஸ், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டிற்கான சிறந்த சீரியல் எது அப்படின்னு வாக்கெடுப்பு நடத்தியிருந்தோம். ஸோ இறுதி யுத்தத்தில் மோதிக்கொண்ட ஆறு சீரியல்கள்ல இருந்து உங்களின் அதிகபட்ச வாக்குகளை பெற்று எந்த சீரியல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டிற்கான சிறந்த சீரியலாக தேர்வாகியிருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சிக்க போகிற நேரம் வந்துருச்சு. ஸோ முதல்ல நாமினேட் ஆகின அந்த டாப் சிக்ஸ் சீரியல்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். The best serial of twenty twenty-four. The nominees are Ethirneechal in Sun T V, Kayal in Sun T V, Mahanadi in Vijay T V, Siragadikka Aasai in Vijay T V,
முரண்படும் உள்ளங்கள் உடன்படுமா? சிறகடிக்க ஆசை.
Karthigai Deepam in Zee Tamil, Idhayam in Zee Tamil.
இந்த உலகமே எதிர்த்தாலும் இனி என் வாழ்க்கை உங்க கூட தான் ஆதி. இந்த.
The third place go to Karthigai Deepam in Zee Tamil.
காவியமாகிய தீபாவின் காதல்.
And the runner-up goes to Ethirneechal in Sun T V. And the best serial in twenty twenty-four goes to Mahanadi in Vijay T V.
கரை சேருமா இந்த நதி? மகாநதி.